ப்ரோமோவை பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுது, நம்மளை விட உள்ள இருக்க ஹவுஸ்மேட்ஸ் மேல பிக் பாஸ் டீமும் விஜய் டீமும் கொலகான்ல இருக்கானுங்க போல. ஏன்னா கண்டென்ட்டே வரமாட்டுது அப்படின்றதுக்காக என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனா எனக்கு தேவை கண்டென்ட் அப்படின்ற மாதிரி விஜய் டிவி சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை உட்கார வச்சு கிட்டத்தட்ட அசிங்கமா மட்டும் தான் திட்டாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி எவ்வளோ வன்மத்தை கொட்ட முடியுமோ கொட்டுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாம் எந்திரிச்சு கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து நான் சொன்ன மாதிரி பேர்ட் வேர்ட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணல. மற்றபடி பார்த்தீங்கன்னா சோத்துல உப்பு போட்டு தானே சாப்பிட்றீங்க, இல்லை எங்க வீட்டு உப்பு கூட சேர்த்து தரேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு உச்சன்னு வச்சுக்கோங்களேன், உச்சக்கட்ட வன்மத்தை வந்து கொட்டுறாங்க அப்படின்ற மாதிரி தான். இது வந்து இன்டென்ஷனலாக பண்றாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஆனால் பிக் பாஸ் என்ன சொல்றாரு, உங்களை வந்து இதுல வந்து பாரபட்சமே இருக்கக்கூடாது, எந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊத்துங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு பனிஷ்மெண்ட் தான். அதாவது ரெண்டு பேருமே ஒஸ்ட் பர்ஃபார்மராக சூஸ் பண்ணிட்டாங்க ரெண்டு பேருமே. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமார். சிவகுமாருக்கு இதில் கொடுத்ததுல பார்த்தீங்கன்னா எனக்குலாம் சுத்தமாக உடன்பாடே இல்லை. ஏன்னா அந்த மனுஷன் வந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு, பண்ணாமலாம் இல்லை. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மராக ரெண்டு பேரும் சூஸ் பண்ணி உட்கார வச்சுட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் இந்த அளவு கழுவி ஊத்துறாங்களே, ஆனால் ரெண்டு பேரும் இந்த சைடில் ரிசீவ் பண்ணும்போது பார்த்தீங்களா அது பெருசாகவே எடுத்துக்கல. சிவகுமார் என்னன்னா கையை வச்சுக்கிட்டு அவர் பாட்டுன்னு ஒரு ஜாலியாக ஏதோ கேட்குற மாதிரி ஏதோ ஒரு புகழ்ந்து பேசுவாங்களே, புகழ்ந்து பேசினா ஒரு ரியாக்ஷன் வரும்ல, அந்த மாதிரி தான் இவர் ரியாக்ஷன் கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் சௌந்தர்யா சின்ன சின்ன விஷயத்துக்குமே அப்படி ரியாக்ட் ஆவாங்கன்னு. ஆனால் அந்த பக்கம் ரியாக்ஷனே இல்லாமல் ரொம்ப ஜாலியாக கேட்குற மாதிரி தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மைண்ட் செட் பண்ணிட்டு போய் உட்காந்துட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே திட்டுவோம், கொஞ்சம் வாங்குற மாதிரி வாங்கிக்கோங்க, நாங்களும் திட்டுற மாதிரி திட்டுறோம் அப்படின்ற மாதிரி ஆக்சுவலாக பேசி வச்சுக்கிட்டு போய் உட்காந்தா தான் இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக கோவம் வரும். பட் என்னதான் இருந்தாலுமே அவங்களுக்குள்ள இருக்க ஒரு விஷயத்த சொல்றாங்களே, இது கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நாள் கழிச்சு கண்டிப்பாக இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டாஸ்க்லாம் வைக்கிறது. பட் ஒரு விஷயம் மட்டும் கிளியராக தெரியுது, இதுலேருந்து பிக் பாஸ் டீமும் சரி விஜய் டீமும் ரொம்பவே காண்டில் இருக்காங்க. இவ்வளோ காசை கொட்டி கோடி கோடியாக காசை கொட்டி இவ்வளோ செட்டை போட்டு இவனுங்களை கூட்டு வந்து வீட்டுக்குள்ள விட்டா எந்த விதமான கண்டென்ட்டுமே வரலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப வெக்ஸாகி தான் இருக்காங்க. அதனால தான் ஏதோ ஒன்று பண்ணணும், எப்படியாவது கொண்டு வந்துரு கண்டென்ட் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா, அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியல. ஆக்சுவலாக கண்டஸ்டாண்டால மட்டும் தான் இந்த மாதிரி கண்டென்ட் வராமல் இருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹோஸ்டாலையும் தான் இதில் ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா அவங்கள வந்து ட்ரிகர் பண்ணி வேணும்னு சொல்லுவாங்களே, இப்போ எப்படி பிக் பாஸ் இந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்து இந்த மாதிரிலாம் ட்ரிகர் பண்ணி வர்றாரோ அந்த மாதிரி விஜய் சேதுபதியும் கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி விட்டா நல்லா இருக்குன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா லாஸ்ட் வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சண்டே எபிசோட்ல கொஞ்சம் நல்லா தான் பண்ணியிருந்தாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு 2 வாரமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து சும்மா இந்த புகழ்ந்து தள்ளுவாங்க தெரியுமா, நீங்கள் பண்ணது நல்லா இருக்கு, நீங்கள் பண்ணது இப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பாராட்டு விழா நடத்திட்டு இருந்தாரு. ஸோ அந்த மாதிரி இந்த வாரம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வாரமும் வந்து ராஜா ராணி டாஸ்க்ல எப்பா ராஜாவா நீங்க பண்ணீங்களா சூப்பராக இருந்தது, சாச்சனா நீங்க ராணியா பண்ணீங்களா சூப்பராக இருந்தது அப்படின்ற மாதிரி பேசி ஒரு முக்கால் வாரம் ஓட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா எல்லாருமே திருப்பி போன வாரம் எப்படி கழுவி ஊத்துறாங்களோ அந்த மாதிரி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு செகண்ட் ப்ரோமோ வந்து பக்கா செட்டிங்காக தான் இருக்கு. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. பிக் பாஸ் டீம் இவ்வளோ ஏக்கத்தோட காத்துட்டு இருக்காங்களா அந்த கண்டென்ட் ஹவுஸ் மேட் கிட்ட இருந்து அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் வரும்னு நினைக்கிறீங்களா, இல்ல வரவே வராதுன்னு நினைக்கிறீங்களா? நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.